Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழகத்துல தேர்தல் பிரச்சாரங்கள் பரபரப்பா போயிட்டு இருக்கு. தொடர்ந்து பாஜகவும் annamalai அவர்களும் சர்ச்சையில சீக்கிரத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முன்பு முதல்ல nainar nagendran நாலு கோடி ரூபாய் பறிமுதல் தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுத்தாங்க, அது ஒரு சர்ச்சையா இருந்துச்சு. இப்ப நேற்று இரவு வந்து திமுகவினருக்கும் பாஜகவினருக்கும் மோதல், அதுல வந்து திமுகவினர் வந்து கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா இரவு பத்து மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடாது, இது போன்ற பிரச்சனைகள். ஒரு சில இடங்கள்ல வெடி போட்டதுனால குடிசை வீடுகள் தீப்பிடிச்சு இருந்ததையும் இந்த டிவியில நம்ம பார்த்தோம். tripur ல ஒரு ஜிஎஸ்டி குறித்து ஒரு பெண் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க பாஜகவினர் பிரச்சாரம் வரும்போது. அதை வந்து அந்த பொண்ணையும் கொடுத்து தாக்கியிருக்கிறாங்க. தொடர்ந்து பாஜகவினர் அட்டுழியத்துல ஈடுபடுறாங்கன்னு திமுகவினர் வந்து புகார் கொடுக்குறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜகவினர் இந்த தேர்தலை முறையாக நடத்துவதற்கு தயாராக இல்லை. மாறாக ஏதோ ஒரு கலவரச் சூழலை உருவாக்கி இந்த தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய குற்றச் செயல்களை செய்வதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு கள யதார்த்தத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிற செய்தி. காரணம், முதலமைச்சரினுடைய வாகனங்களே வந்து பறக்கும் படையினுடைய சோதனைக்கு ஆட்படுத்தப்படுகிறது. முதலமைச்சர் எங்காவது பணத்தை எடுத்து சென்று போயிருக்கிறார் என்று சொல்ல முடியுமா? இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரை நாம் விட்டு விடுவோம். வேறு எந்த மாநிலத்திலாவது அப்படி செய்வார்களா? செய்வதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆனால் அவர்களுடைய வாகனங்களை கூட ஆய்வு செய்து அந்த ஆய்வுக்கு பிறகுதான் பறக்கும் படையினர் அனுப்பி வைக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் ஒருவர், முருகானந்தம் என்று நினைக்கிறேன், என்ன பேசினார் காவல்துறை இடத்துல? உன்னை நீதிமன்றத்துக்கு வழக்கு போட்டு அலைய விட்டுருவேன், ஒழுங்கா ஜாக்கிரதையா இருந்துக்க. என்ன சார் பேசுது? நீ ஒரு வேட்பாளர், உன்னுடைய வாகனத்தை சோதனை செய்கிறார்கள், அதற்கு நீ உடன்பட வேண்டியது தானே. தவறு இருந்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் எடுக்க போகிறார்கள், நடவடிக்கை எடுக்க போகிறார்கள். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வாகனத்தை அனுப்பி வைக்கப் போகிறார்கள். எதற்காக நீங்கள் இவ்வளவு பதட்டப்பட வேண்டும்? எனவே ஒரு கலவர சூழலை உருவாக்குவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அந்த நாகப்பட்டினத்திலே நடைபெற்ற சம்பவம் என்பது உண்மையிலேயே நேற்று அந்த பெண்களினுடைய கண்ணீர் என்பது உள்ளத்தை உருக வைப்பதாக இருந்தது. வீடுகள், உடைமைகள் எல்லாம் போய்விட்டது. பாரதிய ஜனதா கட்சியினர் தான் செய்தார்கள், அவர்கள் தான் வெடி வைத்தார்கள், அதிலும் வெளிமாநிலத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட சிலர் தான் வெடி வைத்தார்கள் என்று சொல்கிறார். உண்மையிலேயே வெடித்தது வெடிதானா, அல்லது வீடுகளை கொளுத்துவதற்கு ஏதாவது நடவடிக்கை ஈடுபடுவதற்காக இவர்கள் வெளிமாநிலத்திலிருந்து அழைத்து வந்தார்களா என்கிற அச்ச உணர்வு இப்போது அந்த மாவட்ட மக்களிடத்திலே ஏற்பட்டிருக்கிறது. காரணம், காவல்துறையினர் விசாரணை நடத்துகிறார்கள். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வருவாய் அதிகாரிகள் எல்லாம் வந்து விசாரணை நடத்துகிறார்கள். விசாரணை முடிவுல தெரிய வந்த செய்தி என்னன்னு பார்த்தா, வேட்பாளர் வந்துட்டு போயிடுறாரு. வந்துட்டு போனதற்கு பிறகுதான் இந்த சம்பவம் நடைபெற்றதாக சொல்கிறார்கள். அப்போ வெடிதான் வெடித்து அந்த தீப்பொறி பறந்து அந்த குடிசைகளின் மீது விழுந்ததா, அல்லது உண்மையிலேயே குடிசைகளை கொளுத்துகிற வேலையை இவர்கள் செய்தார்? ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப கூட்டணியில இருக்கிறதுனால இந்த சந்தேகத்தை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. பாரம்பரியமா குடிசைகளை கொளுத்தியே பழக்கப்பட்டவர்கள் அவர்கள். அவர்களும் இப்போது அந்த கூட்டணியில இடம்பெற்றிருக்கிறார்கள். மயிலாடுதுறை தொகுதியில் அவர்கள் களம் காண்கிறார்கள். அதற்கு அடுத்த தொகுதி தான் நாகப்பட்டினம் தொகுதி. அவர்கள் அடர்த்தியாக ஒரு வாக்கு வங்கி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிற தொகுதி அந்த தொகுதி. எனவே இந்த வேளையில் அவர்கள் எல்லாம் ஈடுபட்டார்களா என்பதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய கட்டாயம் இப்போது காவல்துறையினருக்கு எழுந்திருக்கிறது. திட்டமிட்டு ஒரு கலவர சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜிஎஸ்டி குறித்து கேள்வி எழுப்பினால் அந்த பெண்ணை தாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நான் என்ன கேட்கிறேன், அதிகாரத்தில் இருப்பவர்களை நோக்கி மக்கள் கேள்வியை எழுப்புவதுதானே சார் ஜனநாயகம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பல்வேறு இடங்களுக்கு பயணம் மேற்கொள்கிறார். அவரிடத்திலே ஆண்களும் பெண்களும் வரிசையாக நின்று மனுக்களை தருகிறார்கள், கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு தானே வருகிறார். அமைச்சர் பெருமக்களை எல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், உள்ளபடியே நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் மீது கூட அதிருப்தியை மக்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அதற்காக அவர்களிடத்திலெல்லாம் கடுமையான முகத்தை காட்டிவிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியேறிவிட்டார்களா? அங்கொன்றும் இங்கொன்றுமா செய்தியில சொல்றாங்க தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு எதிர்ப்புன்னு. அந்த அம்மா இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டுதான் அந்த சகோதரி தேர்தல் களத்துக்கு போறாங்க. அவர் தவறு செய்தாரா தவறு செய்யவில்லையா தொகுதிக்கு வரவில்லையா என்பதெல்லாம் அல்ல செய்தி. அவர் அந்த தொகுதியினுடைய மக்களினுடைய நன்னம்பிக்கையை பெற்றிருக்கிற காரணத்தால் தான் அவர் வெற்றி முகத்திலே இருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா ஏதாவது ஒரு புள்ளி ஒரு சதவீதம் புள்ளி ரெண்டு சதவீதம் கூட அவருக்கு எதிர்ப்பு இருக்கிற பொழுது அந்த எதிர்ப்பையும் இன்முகத்தோடு எதிர்கொண்டு அந்த மக்களுக்கும் தன்னுடைய பணிகளை செய்வதற்கான உத்தரவாதத்தை கடந்த காலத்தில் நடந்திருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்திக் கொள்கிறேன், நான் சரி செய்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறேன் என்கிற ரீதியான ஒரு அணுகுமுறையைத்தான் மக்கள் பிரதிநிதிகள் செய்ய வேண்டுமே தவிர, அரசியல் கட்சி தலைவர்கள் செய்ய வேண்டுமே தவிர, ஒரு கலவர சூழலை உருவாக்குவது என்பது எத்தகைய நடவடிக்கையாக இருக்க முடியும்? அப்படிப்பட்ட சூழலை உருவாக்குவதற்குத்தான் annamalai போன்றவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சியினர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் சார் தேர்தல் களத்துல தேர்தலாக நம்ம இந்த களத்தை எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறாரு. அதனாலதான் இவங்க annamalai போட்ட ஆட்கள் எல்லாம் நயினார் நாகேந்திரன் மீது வன்மம் போட்டு அந்த நாலு கோடி ரூபாய் எல்லாம் போட்டு கொடுத்தது அதன் காரணமாகத்தான். இல்லை என்று சொன்னால் அவர்கள் வந்து அந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்க மாட்டார்கள். சுப்பிரமணியுடைய சாமியுடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்க இந்த இடத்துல ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய. எனவே நயினார் நாகேந்திரனுக்கு நான் வந்து நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும் என்பதற்காக சொல்லவில்லை. நயினார் நாகேந்திரன் தேர்தல் களத்தில் உண்மையிலேயே தேர்தல் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். மற்றவர்கள் எல்லோரும் தேர்தல் முறைகேடுகளிலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியும் தேர்தலுக்கு எந்தெந்த செயல்களெல்லாம் செய்யக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் கட்டுப்பாடு விதித்திருக்கிறதோ அவை எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிற வேட்பாளர்களாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டத்துல ஓட்டுக்கு பணம் கொடுக்குற கதையெல்லாம் போய் இப்ப பிரச்சாரத்துக்கு வர்ற ஆட்களுக்கு பணம் கொடுக்குற வேலையை என்ன ஐநூறு ரூபா பேசி கூட்டு வந்துட்டு முந்நூறு ரூபா கொடுக்குறேன்னு ஒரு அம்மா சண்டை போடுறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிட்ட. அது நேற்று தொலைக்காட்சிகள்ல ஓடிக்கிட்டு இருக்கு. பிரபல தொலைக்காட்சிகள் எல்லாம் அந்த செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் முறைகேடிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் ஒரு கலவர சூழலை உருவாக்குவதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழல்.
ஆனா annamalai அவர்கள் சொல்றாரு, தமிழகத்துல பாஜக ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அதாவது ஒரு அறுபது வருஷமா இவங்க ஒரு கட்டமைப்பை வச்சிருக்காங்க, வடக்க இருக்கிறவங்க கெட்டவங்க, ஜீன்னு சொன்னா கெட்டவங்க, இது போன்ற வந்து பூச்சாண்டிகள், அதாவது பாஜக உள்ள வந்திருக்கிற பூச்சாண்டிகள் காட்டிருக்காங்க. பிரதமர் தமிழ்நாட்டை நேசிக்கிறாரு, பாஜக வளர்ந்துருச்சு, அதனால தமிழகத்துக்கு பிரதமர் வராரு. இப்ப amitshah அவர்கள் கூட வரல வரலன்னு சொன்னாங்க, இந்த இன்றைக்கு வரப்போறாருன்னு சொல்றாங்க. இதுக்கு முன்பு amitshah அவர்கள் களம் வேற மாதிரியா இருக்கு, பாஜக தோத்துரும், அதனாலதான் வரமாட்டேங்கிறாருன்னு சொன்னாங்க. இன்றைக்கு amitshah கூட வராரு. இது போன்ற கருத்துக்களையும் annamalai அவர்கள் சொல்றாருல்ல.
modi வந்து தமிழ்நாட்டின் மீது பேரன்பு கொண்டிருக்கிறார் என்று annamalai சொல்கிறார் அல்லவா? நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். annamalai சொல்வதை நாங்கள் நம்புகிறோம். இந்த பேரிடர் காலத்தில் தேசிய பேரிடர் தொகுப்பிலிருந்து இந்த மாநிலத்துக்கு தரப்பட்ட நிதி எவ்வளவு? ஏன்னா பேரன்பு கொண்ட மாநிலம் அல்லவா அந்த மாநிலம். நான் வந்து யார் மீது பேரன்பு கொண்டிருக்கிறேனோ அவர்களுக்கு ஒரு ஆபத்து ஏற்படும் பொழுது என்னையும் அறியாமல் அவர்களை காப்பதற்கான வேலையை நான் செய்வேனா இல்லையா? அப்படி ஒரு பிரதமர் செய்திருக்க வேண்டுமா இல்லையா? பேரன்பு கொண்டவர் என்று சொன்னார். உலகம் முழுமைக்கும் போய் தமிழ் மொழி குறித்து பேசுகிறார், தமிழிலே உரையாடுகிறார், திருக்குறளை சொல்கிறார் modi, மகிழ்ச்சி தான். ஆனால் தமிழ் மொழிக்கு நீங்கள் ஒதுக்கிய நிதி எவ்வளவு? செத்து போன சமஸ்கிருத மொழிக்கு ஒதுக்கியதை விட மூன்று மடங்கு குறைவான தொகையை, மூன்று மடங்கு என்று கூட சொல்லக்கூடாது, ஆறு மடங்கு குறைவான தொகையை நீங்கள் தமிழுக்கு ஒதுக்கினீர்கள். இதுதான் தமிழ் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்றா? இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது என்று annamalai சொல்கிறார். Annamalaiக்கு அருகில் இருப்பவர்கள் கூட இதை நம்ப மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது என்று சொன்னால் அவருடைய சொந்த ஊர் கரூர்ல jpnadda பேசினாரு. பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு நூத்தம்பது பேர் தான் மொத்தமாவே திருமண மண்டபத்துக்குள்ள ஒரு தேசிய தலைவரை நிக்க வச்சு கூட்டம் பேசின ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். மல்லிகார்ஜுன கார்கேவோ அல்லது ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ வந்தா ஒரு மண்டபத்துக்குள்ள கூட்டம் போட்டுருவாங்களா? காங்கிரஸ் கட்சி தேசிய கட்சி தானே, கூட்டம் போட்ட முடியுமா? இப்போது ராகுல் வருகிறார், மூன்று நாட்களாக ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. நீங்க பாருங்க எத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் திரளப் போகிறார்கள் ராகுல் கூட்டத்தில் என்று. அப்போது தெரிந்துவிடும் யாருக்கு இங்கே செல்வாக்கு இருக்கிறதுன்னு. ஒரு இருநூறு பேர் கூட இல்ல சார் ஜே பி நட்டாவினுடைய கூட்டத்துல. பேசிக்கிட்டு இருக்கும் போதே பாதி பேர் எழுந்து போயிட்டான். அதுல ஒரு நூத்தம்பது பேர், மீதி ஐம்பது பேர் தான் உட்கார்ந்திருக்கான். நூத்தம்பது காலி நாற்காலியை வைத்துக் கொண்டு jpnadda பேசுகிறார். சென்னையிலே கூட்டம் கூடாது ரோட் ஷோவில் என்று சொல்லித்தான் t.nagarஇலே மக்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதிகள், மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய பகுதி பாண்டி பஜார் போன்ற பகுதிகள் எல்லாம் இவங்க வந்து அந்த ஊர்வலத்தை விட்டாங்க. அதுவும் அட்டர் ஃபெயிலியர் ஆகி போயிருக்கு இப்போ. எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு செல்வாக்கு இருப்பதாக அவர் சொல்வதே அவருடைய ஆதரவாளர்கள் கூட நம்ப மாட்டார்கள். இந்த நகைச்சுவையாக சொல்வார்கள், இதுதான் இட்லின்னு சொன்னா சட்னியே நம்பாதுன்னு. அந்த மாதிரியான கதை இந்த கதை. எனவே அவர்களுக்கான ஆதரவான சூழல் இங்கே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் தான் பதவி நான் கேட்கிறேன், உங்களுக்கு வந்து பலமான தொகுதியாக இது இருந்தால், இந்த மாநிலம் இருந்தால், உங்களுக்கு ஆதரவு இருப்பதாக நீங்கள் கருதினால், மக்கள் வந்து பேரன்பு கொண்டு modiயை நேசிக்கிறார்கள், modi பேரன்பு கொண்டு இந்த தமிழ்நாட்டை நேசிக்கிறார் என்று சொன்னா உங்க சொந்த ஒரு கரூர்ல நிக்க வேண்டியதானே சார்? ஏன் சார் நீங்க ஓடி வந்தீங்க coimbatoreக்கு? என்ன அவசியம் ஏற்பட்டது coimbatoreக்கு நீங்க ஓடி வருவதற்கு? இன்னொன்று, நீங்கள் களத்திலே நின்று எதிர்கொண்டிருக்க வேண்டியது தானே.
ஏன் கோவை களத்திலிருந்து நீங்கள் ஓடுவதற்கு எதற்காக முயற்சி செய்தீர்கள்? அதற்கான பதிலை இப்போது வரை நீங்கள் சொல்வதற்கு தயாரா? எவனாவது தேர்தல் பிரமாண பத்திரத்தை வந்து ரெண்டு பத்திரமாக தாக்கல் செய்வானா சார்? எந்த வேட்பாளராவது இந்தியாவுல தாக்கல் செய்திருக்கானா சார்? இதுக்கிடையில இந்த ஆள் அரவாக்குறிச்சியில வேற போட்டியிட்டார் சார். அரவாக்குறிச்சியில் போட்டியிட்ட அனுபவங்கள் இருந்தும், சட்டத்துறையின் சார்ந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் எல்லாம் அருகிலே இருந்தும், தேர்தலில் முன்னணி அனுபவம் பெற்ற நிர்வாகிகள் எல்லாம் அருகில் இருந்தும் ரெண்டு பத்திரத்தை நீ தாக்கல் செய்ததனுடைய நிலைப்பாடு என்ன? எப்படியாவது தன்னை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க, இந்த களத்திலிருந்து ஓடி போயிடலான்னு தானே. உங்களுக்கு அடர்த்தியான செல்வாக்கு இருப்பதாக நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால், உங்க கட்சி வளர்ந்திருப்பது உண்மையாக இருந்தால், இதுக்கிடையில கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கிறது உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கிற காரணத்தால் தான் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி அங்கேயும் கன்னியாகுமரியும் குறிவைத்து மட்டுமே காய்களை நகர்த்துவார்கள். நீங்கள் தொடர்ந்து பார்த்தால் அந்த இடத்தில் போய் சேஃபர் ஜோன்ல போய் நின்னுகிட்டே நீ இவ்வளவு பதட்டப்படுறிய, அப்ப எப்படி உங்க கட்சி வளர்ந்துருச்சுன்னு நீ சொல்றதை நாட்டு மக்கள் நம்புவார்கள்? எனவே அண்ணாமலையினுடைய பேச்சில் கிஞ்சித்தும் உண்மை இல்லை என்பதை தேர்தல் முடிவு அறிவிக்கப்படுகிற நாளில் நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்வார்.
தொடர்ச்சியாக பாஜக ஆனவர் சொல்லக்கூடிய கருத்து, annamalai வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவார்னு சொல்றாங்க. ஆனா annamalai அவர்கள் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இரண்டு திராவிட கட்சியில ஒண்ணு காணாம போயிடும் அப்படிங்கிற கருத்தெல்லாம் முன்வைக்கிறாரு. இதெல்லாம் வந்து பாஜக தமிழ்நாட்டுல வளர்ந்துருச்சுன்னு நிரூபிக்க முயற்சி பண்றாங்களா, இல்லைன்னா உண்மையாவே பாஜக தமிழ்நாட்டுல வளர்ந்துருச்சா?
அதிமுகவை ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று annamalai முயற்சி செய்கிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த எண்ணம் இருக்கிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அண்ணாமலைக்கு அந்த எண்ணம் இருக்கிறது. அதற்கான காய் நகர்த்தலை annamalai செய்கிறார். annamalai இந்த காய் நகர்த்தலை செய்யாமல் போயிருந்தால் உண்மையிலேயே அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் தான் இருந்திருக்கும். அவர்களுக்கு வந்து ஜே பி நட்டாவோடோ அமித்ஷாவோடோ மோடியோடோ எந்த விதமான கருத்து முரண்பாடும் இல்லை. அவர்கள் மோடியை டாடி என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அறிவார்கள். modi காலால் சொல்கிற வேலையை தலையால் செய்து முடிக்கிற ஒரு மனிதராக edappadi palanisami இருந்தார் என்பதும் நாட்டு மக்களுக்கு தெரியும். இதையெல்லாம் கடந்து அவர்களுக்கே ஒரு வெறுப்புணர்வு வரக்கூடிய அளவிற்கு இவருடைய அரசியல் அணுகுமுறை என்பதும் இவருடைய அரசியல் நடவடிக்கை என்பதும் அமைந்தது என்பதுதான் உண்மை. இன்னொன்று, அதிமுகவை அழிக்க முடியாது சார். நான் இன்னைக்கு சொல்றேன், இரண்டு திராவிட கட்சிகள் இங்கே வேரூன்றி இருக்கக்கூடிய சூழல் என்பது அப்படியான சூழலில் அப்புறப்படுத்துகிற சூழலில் இல்லை என்பதை annamalai போன்ற புதிதாக அரசியலுக்கு வந்த புதிய வரவுகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் பல பேர் முயற்சி, இப்ப திமுகவை அழிச்சிருவோம், திமுகவை ஒழிச்சிருவோம்ல, அப்ப திமுகவெல்லாம் அழிக்க முடியுமா சார்? எவ்வளவு பெரிய ஜனத்திரள் கொண்ட பேர் இயக்கம் அது. இப்ப ரெண்டு கட்சியில ஒரு கட்சி திமுக அழிஞ்சிரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா திமுக அழிஞ்சிரும்னு சொன்னா திமுக காரன் பூரா சேர்ந்து இப்ப annamalai இருக்கிற இடம் தெரியாம செய்து விடுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு தேர்தல் பரபரப்பு சூழல் இப்போது தமிழ்நாட்டிலே நிலவி கொண்டிருக்கிறது. அதனால் அதிமுக அது வந்து கேட்பதற்கு நாதியற்ற ஒரு கூடாரமாக மாறி போயிருக்கிறது. எதிர்வினை ஆற்ற மாட்டார்கள். edappadi palanisami அப்படியே மங்குனி போல இருப்பார் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அதிமுகவை எதிர்த்தால் கடுமையான எதிர்வினைகள் இருக்காது என்கிற காரணத்தால் தொடர்ந்து annamalai அதிமுகவை நோக்கியே நகர்த்துகிறார்.
எடப்பாடி
ஆனால் அதிமுகவை எல்லாம் அழிக்க முடியாது சார். அதற்கான சாத்தியக்கூறுகள் தமிழ்நாட்டில் இல்லை என்பதை annamalai போன்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனிமேலாவது அவரை போன்றவர்கள் கொஞ்சமாவது அரசியல் படித்துவிட்டு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் annamalai போன்றவர்களுக்கு அன்பாக வைக்க வேண்டிய வேண்டுகோள். பாரதிய ஜனதா கட்சி வேண்டுமானால் இல்லாமல் போய்விடுமே தவிர, பாரதிய ஜனதா கட்சி வேண்டுமானால் மக்களிடத்திலிருந்து அப்புறப்படுத்தி விடுமே தவிர, இன்றைக்கும் எம்ஜிஆருக்காக வாக்களிக்கக்கூடிய ஏராளமான வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கும் இரட்டை இலை சின்னத்தை பார்த்து வாக்களிக்கக்கூடிய ஏராளமான வாக்காளர்கள் இருக்கிறார்கள். பெண்கள் மத்தியிலே இன்றைக்கும் ஜெயலலிதாவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த கோமாளிகள் எல்லாம் கேலி கூத்துக்களை அரங்கேற்றி அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கியை சிதலமடைய செய்து விட்டார்கள். ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் edappadi palanisamiயும் கோமாளிகளாகி போய் அரசியல் ஜோக்கர்களாகி போய் அந்த கட்சியினுடைய தன்மையை, அந்த கட்சியினுடைய சிறப்புகளை எல்லாம் பாழ்படுத்தி விட்டார்கள் என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவிற்கு உண்மை அந்த கட்சியினுடைய நிறுவனராக இருந்த எம்ஜிஆருக்கு, அந்த கட்சியை வழிநடத்திய ஜெயலலிதாவுக்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. அந்த வாக்கு வங்கி இப்போதும் அதிமுகவுக்கு சாலிட் கன்சாலிடேட்டட் ஓட் பேங்காக இருக்கிறது என்பது உண்மை. அந்த கட்சியெல்லாம் அழிக்க முடியும் என்று பகல் கனவு காண்பது என்பது அரசியலை முழுமையாக உள்வாங்காத ஒரு அறிவிலிகளினுடைய செயலாகத்தான், பேச்சாகத்தான் இருக்க முடியும்.
இறுதியாக தொடர்ந்து தமிழ்நாட்டுல இந்த புது கலாச்சாரமாக அந்த ரோட் ஷோ, modi அவர்களுடைய ரோட் ஷோ coimbatore ல நடந்துச்சு. அது வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொன்னாங்க. சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்த்தோம், மக்கள்லாம் அதிக அளவு இல்லாம பின்னாடி இருந்தவங்க எல்லாம் முன்னாடி வர்றதை பார்த்தோம். அதை தொடர்ந்து jpnadda அவர்களுடைய ரோட் ஷோ, அவருடைய அந்த பிரச்சார கூட்டமும் வந்து பெரிய அளவுல கூட்டம் இல்லை, மக்கள் காலி சேர்கள் அப்படின்னு பார்த்தோம். அதனாலதான் amitshah வந்து தமிழகம் வர மறுக்கிறாரு, தொடர்ந்து கடைசி நேரத்துல ரத்து பண்றாங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா இந்த முறை வந்து amitshah வந்து வர ஒத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது. இன்னைக்கும் வர இருக்கிறதா தகவல் இருக்கு. ஏன் அதனால amitshah வராரு? ஒருவேளை தொடர்ந்து amitshah வராததுனால தமிழகத்துல ஒரு தவறான பிம்பம் உருவாகிருச்சு அப்படிங்கிறதுனால வராரா? இல்லைன்னா பாஜக தமிழ்நாட்டுல கண்டிப்பா வெற்றி பெறும்னு amitshah நினைக்கிறாரா?
amitshah உள்துறைக்கு அமைச்சராக இருக்கிறார். உளவுத்துறையினுடைய தகவல்கள் amitshahவினுடைய டேபிளுக்கு உடனுக்குடன் சென்றுவிடும். தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம் என்ன என்பது modiக்கு தெரிந்ததை விட amitshahவுக்கு இன்னும் கூடுதலாக தெரிந்திருக்கும். அதனால்தான் amitshahவினுடைய பயணம் என்பது ஒரு ரத்து செய்யப்பட்ட பயணமாக, முழுமையடையாத பயணமாக இருந்தது. அவர் வருவதற்கும் தயாராக இல்லை. இப்போது amitshahவினுடைய வருகை ரத்து செய்யப்பட்டதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் பின்வாங்குகிறார்கள். ஒரு புறத்திலே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர்கள் நாங்கள் போட்டியிடவில்லை என்று சொல்லி பின்வாங்குகிறார்கள். இன்னொரு புறத்திலே கூட்டணி கட்சிகள் எல்லாம் விலகி போகிறார்கள். கூட்டணியிலே இடம்பெற்றிருந்தவர்கள் இந்த முறை கூட்டணி இல்லை என்று அறிவித்து விட்டு போகிறார்கள். பிஜு ஜனதா தளம் போன்றவர்கள், சிரோன்மணி அகாலிதளம் போன்றவர்கள் எல்லாம் வெளியேறிவிட்டார்கள். அந்த கட்சியினுடைய முகமாக பார்க்கப்படுகிறவர்களே பிரச்சாரத்துக்கு வருவதற்கு தயங்குகிறார்கள். குஷ்பு பிரச்சாரத்துக்கு வர முடியாது என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். amitshah பிரச்சாரத்தை ரத்து செய்து விட்டார். இதெல்லாம் ஒரு நெகட்டிவ் நரேட்டிவை உருவாக்கி இருக்கு. ஒரு பின்னடைவை பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் களத்தில் தந்திருக்கிறது. இதையெல்லாம் ஆய்வு செய்துதான் மீண்டும் amitshah என்பவர் பிரச்சாரத்துக்கு வந்து விட்டார். பாருங்க, நீங்க சொன்னதெல்லாம் பொய், amitshah வுக்கு வேலை பளு காரணமாகத்தான் வர முடியல, இப்ப மீண்டும் வந்துட்டார் பாருங்கன்னு ஒரு இமேஜை உயர்த்தி கொள்வதற்கு இந்த தேர்தல் நேரத்தில் அது பயன்படும் என்று அவர்கள் கருதி இருக்கக்கூடும். இன்னொன்று, தமிழ்நாட்டில் இவர்கள் மேற்கொள்கிற பயணங்கள் எல்லாம் வாக்கு அறுவடை செய்வதற்கான பயணங்கள் அல்ல என்பதை நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்து கொண்டே இருக்கிறேன், இப்போதும் பதிவு செய்கிறேன். வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் சார், ஒரு செக்டார் வாக்காளர்கள் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டுமா வேண்டாமா என்கிற மனநிலைக்கு வந்து விட்டார்கள். வட மாநிலத்திலே அந்த வாக்கு வங்கியில் ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இது பாரதிய ஜனதா கட்சிக்கு அச்ச உணர்வை தந்திருக்கிறது. இப்போது இந்த தென் மாநிலத்தினுடைய பயணங்கள், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வேரூன்றவே முடியாது. நீங்க ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் பேசிய செய்தியை கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. ராகுல் காந்தி என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க காலடியை எடுத்து வைக்க முடியாத நாடாளுமன்றத்துல ஒரு ஆண்டுக்கு முன்பு பேசினார் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். ராகுல் காந்தி போன்ற தலைவர்கள் நாடாளுமன்றத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது என்று பேசுகிற அளவுக்கு இருந்த மாநிலத்தில் எங்களுக்கு மக்கள் செல்வாக்கு கூடியிருக்கிறது, லட்சக்கணக்கிலே மக்கள் திரள்கிறார்கள் என்கிற காட்சியை வட மாநிலத்தில் காட்சிப்படுத்த வேண்டும். இங்கே கூடியிருக்கிற கூட்டத்தை அடையாளப்படுத்தி வட மாநிலத்திலே வாக்கு அறுவடை செய்ய வேண்டும். இதற்கான முயற்சிகள் தான் தொடர்ந்து jpnadda போன்றவர்கள், modi போன்றவர்கள், amitshah போன்றவர்கள் இங்கே வருவதற்கான பயண திட்டம். modi இத்தனை முறை வந்துவிட்டு போனதற்கான காரணம் தான் கர்நாடகாவுல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கர்நாடகாவில் ஏற்கனவே மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்தவர்கள் இங்கே இப்பதான் ரொம்ப நாளைக்கு பிறகு நாலு சட்டமன்ற உறுப்பினர்களே வாங்கியிருக்காங்க. இங்கே இத்தனை முறை வந்துட்டு போறாரு modi, ஏன் கர்நாடகாவுக்கு போகல? கர்நாடகாவுல பாரதிய ஜனதாவுக்கு பேஸ் இருக்குன்னு தெரியும், தமிழ்நாட்டுல பேஸ் இல்லை என்பதும் தெரியும். இங்கே களம் அவர்களுக்கு சூழலே இல்லை, களம் சாதகமாகவும் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த களத்தை காட்டி வாக்கு அறுவடையை வட மாநிலத்தில் செய்ய வேண்டும். அப்ப வட மாநிலத்துல இந்த ஆசிலேஷன் மோடுல இருக்கக்கூடிய மதில் மேல் பூனையாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள், ஐயோ தமிழ்நாட்டிலேயே அவர்களுக்கு செல்வாக்கு கூடி இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் தான் அதிகாரத்துக்கு வருவார்கள். எனவே நம்ம வந்து ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டுருவோம்னு கொஞ்சம் பேர் ஓட்டு போடுவாங்க சார். அது ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள், பதினைந்திலிருந்து பதினெட்டு சதவீத வாக்குகள் அந்த மாதிரியான வாக்குகள் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு தேர்தலும் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. எந்த கட்சி ஜெயிக்குமோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நான் போட்ட வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார் என்று நாலு இடத்துல சொல்வதற்கு அவனுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கருதுவார். இது எல்லோருக்கும் பொருந்தும். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்குவதற்கு தமிழ்நாட்டை அவர்கள் கேடயமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதற்காகத்தான் தொடர் பயணங்களை இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர்களும் பிரதமர் போன்றவர்களும் அமைச்சர் பெருமக்களும், ஸ்மிருதி இரானி வந்து இங்க மீன் பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு? அதே கடல்ல எண்ணெய் கலந்துருச்சுன்னு சொல்லி இந்த மக்கள் கூப்பாடு போட்டார்களே, மீனவர்கள் எல்லாம் கதறி அழுதார்களே, அப்போது வந்தாரா ஸ்மிருதி இரானி? வெள்ளம் பேய்மலை பெருவெள்ளம் புகுந்து வெள்ளம் வந்து வீடு முழுக்க ஆஹ் வெள்ளக்காடாக மாறி போனதே, கடல் எங்கே இருக்கிறது, வீடு எங்கே இருக்கிறது என்று தெரியாமல் போனதே, அப்போது வந்தாரா ஸ்மிருதி இரானி? இப்போது வர வேண்டிய அவசியம் என்ன? எல்லாம் தேர்தல் கணக்கு. தமிழ்நாட்டை காட்டி வட மாநிலத்தில் வாக்கு அறுவடை செய்வதற்கான முயற்சியிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அதிலும் அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள். மக்கள் திரளுகிற இடங்களில் கூட கூட்டம் சேரவில்லை என்பதை இப்போது நாட்டு மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். மிகப்பெரிய பின்னடைவுதான் அவர்களுக்கு தேர்தல் களத்தில் ஏற்படும். எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தொடர் பயணங்களை இங்கே மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் என்னுடைய ஊர்ஜிதமான நம்பிக்கை.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு நேரத்துக்கு.
நன்றி.